நீங்கள் ஒரு விஷயத்தில் தோல்வியடைந்து விட்டதாக நினைக்கிறீங்களா? இன்னும் வாய்ப்பு இல்லை என்று முடிவே எடுத்துட்டீங்களா? அப்படி என்றால் இந்த கதையை கவனமாக கேளுங்க. Aravind என்ற ஒரு சிறந்த விளையாட்டு வீரன் ஒரு முக்கியமான போட்டியில் அவனுடைய அணி வெற்றி பெற இரண்டு புள்ளிகள் தேவை. ஆனால் நேரம் வெறும் அறுபது நொடிகள் மட்டுமே இருந்தது. அத்தனை பேரும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு மனமுடைஞ்சு போனாங்க. ஆனால் Aravind மட்டும் இல்லை, இன்னும் இந்த விளையாட்டு முடியலை என்ற நம்பிக்கையோடு அவன் பந்தை கைப்பற்றினான். எதிரணியின் பாதுகாப்பை கடந்து போய் கோலுக்கு நெருக்கமானான். கடைசி ஐந்து நொடிகள், நான்கு, மூன்று, இரண்டு, அவன் பந்தை அடித்தான். அது கோலாக மாறியது. அது அந்த அணியின் வெற்றி. எல்லோரும் மகிழ்ச்சியில குதித்தனர். அந்த நேரத்துல Aravind சொன்ன ஒரே வார்த்தை, நிமிடங்கள் முடிவதில்லை, நம்பிக்கையே முடிந்தால்தான் தோல்வி. நம்முடைய வாழ்க்கையும் இதே மாதிரி தான். எந்த நிலையிலையும் நம்பிக்கையை விட்டு விடாதீங்க. ஏன்னா நீங்க நினைப்பதை விட வெற்றி உங்க அருகிலே இருக்கலாம். மறக்காம ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதை எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும் அடுத்த கதை போடுறதுக்கு.